சார் ஒரு இரநூறுவா கொடுங்க.
என்ன மேஸ்திரி கொடுத்து வச்ச மாதிரி கேட்குறீங்க?
சார் சாப்பாடு வாங்க காசு இல்லை சார், கொடுங்க.
அப்படியா?
ஆமாம்.
என்கிட்ட சில்லறை இருக்காதுன்னு நினைக்கிறேன் மேஸ்திரி. இதான் ஐநூறுரூவா தான் இருக்குது.
ஆட சில்லறை முடிச்சு கொண்டாந்து தரேன், நான் என்ன கொண்டா போயிட போகிறேன்.
சரி கொண்டு வந்துருங்க.
சார் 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 என்ன பண்ணீங்க?
அட சாப்பாட்டுக்கு இரநூறுவா காசு கேட்டானப்பா, சில்லறை எல்லாம் ஐநூறுரூவா கொடுத்து விட்டேன்.
போச்சு, அவ்வளோதான். ஐநூறுரூவா திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
என்றா சொல்கிற கோபாலு?
சார் எல்லாம் ஒன் வே செல்வத்தை பார்த்து கெட்டு போயிருக்கிறானுங்க சார்.
ஒன் வே செல்வமா? யார் அது?
உங்களுக்கு எதுவும் தெரியறது இல்லை. இன்ஜினியரை கட்டடம் தான் கட்ட தெரியறது இல்லை, யாரை பற்றியும் தெரியறது இல்லை சார். நீங்கள் வேஸ்ட்டு. நீங்கள் போய் ஒன் வே செல்வத்தை பார்த்துட்டு வாங்க.
ஐயோ, இது டென்ட் இல்ல டென்ட், மக்கு மக்கு.
ஐயோ, இவர் வேற வந்துருவார் போல இருக்கே. இதுங்க வேற ஹோம்வொர்க் முடிக்கலையே. ஏ சௌமி, முடிஞ்சாடி?
சித்தி, இது சரியான மக்கு சீனியர் சித்தி, எதுவுமே மண்டையில ஏற மாட்டேங்குது.
என்ன சாமி நீ ஏன் இப்படி சொல்லிட்ட? வீட்டுல எல்லாரும் இப்படியே திட்டிட்டு இருக்காங்க. போ.
சரி சரி வாங்க, படிங்க படிங்க.
ஐயோ, அவர் வந்துட்டா பிரச்சனை ஆயிருமே. உங்க அப்பா பத்தி அவனுக்கு தான் தெரியாது, உனக்கு தெரியும்லடி சௌமி. டேய் சீக்கிரம் படிச்சுட்டு கிளம்புற வழிய பாருடா. ஐயோ, உங்க அப்பா வேற வந்துருவாரு. ஐயோ, ஐ வாங்க வாங்க, வராதீங்க வராதீங்க. கீழே அந்த அக்கா லோன் பத்தி விசாரிச்சாங்க, நம்ம என்னன்னு போய் கேட்டு வந்துடலாம்.
என்ன இழிப்பு ஜாஸ்தியா இருக்கு. உட்காருங்க உட்காருங்க. இன்னும் சேர கேப் இல்லாம நல்லா சேர்த்து போட்டு உட்காருங்களேன். ஏன்னா என் தலையில இழிச்ச வாயன எழுதி இருக்குல்ல. எந்திர பரதேசி. யார் இவன்?
சீனியர்ப்பா.
சீனியருக்கு நீ சொல்லி தரியா?
அரியர் எக்ஸாம்னு சொல்லித்தர சொன்னாங்கப்பா.
இந்த தாடி வளர்த்துன நேரத்துக்கு கொஞ்சோண்டு மூளை வளர்த்தி இருந்தேன்னு வையே, இந்த மாதிரி சின்ன பிள்ளைகிட்ட எல்லாம் படிக்க வேண்டியது இல்ல இல்ல. படிக்கிறதெல்லாம் பொம்பளை பிள்ளைகிட்டயே தான் படிப்பீங்களாடா?
போயா ஏ சுடுமூஞ்சி சம்பத்து, பேங்குக்கு அந்த வழியா தானே போவ, உன் ஆளை வச்சு புடைக்கிறேன்யா.
கண்ட பொறுக்கி நாயெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டு அவன் இப்ப ஆளை விட்டு அடிக்கிறேங்கிறான்.
ஆ, வலிக்குதுப்பா, வலிக்குது.
வலிக்கிறதுக்கு தான் கிண்டுறது. உனக்கு இதெல்லாம் பத்தாது. உன்னை பெல்ட்டை வச்சு வெளுத்தன்னா.
ஏய் என்னோட பேக்கு
கதவை சாத்திட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
ஏங்க பாவங்க, சின்ன பொண்ணுங்க, அடி ஏங்க ஏங்க அடிக்காதீங்க, சின்ன பொண்ணுங்க, விட்டுருங்க, பாவங்க.
அப்பா அடிக்காதீங்கப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா, அப்பா.
ஏங்க அடிக்காதீங்க, ஏங்க கதவை
காயத்ரி, காப்பி எங்க?
இதோ வர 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 வந்துட்டேன் வந்துட்டேன்.
இந்த கன்றாவி காப்பியை போடுறதுக்கு தான் இவ்வளவு நேரமா? போ, இதை நீயே குடி. போ, தண்ணியை கொண்டு வா. வாயவே பார்த்துட்டு இருப்பியா தண்ணி குடிக்கிற வரைக்கும்? ஆ போ, வண்டி சாவி எடுத்துட்டு வா. போ.
ஆ
பேனாவையும் கேட்கணுமா? போ. மூடி போட்டு கொண்டு வர மாட்டேன். மூடி போட்டு கொண்டு வான்னு வேற சொல்லணுமா? போ.
இப்போ என்ன, நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒரு பெண்ணு கூட உங்களால எடுத்துக்க முடியாதா? இப்படி திட்டி திட்டி தான் எங்க அம்மாவை சாவடிச்சிங்க, இப்போ அவங்களையும் சாவடிச்சலான் இருக்கீங்களா? மேல் ஷாவனிஸ்ட்.
சம்பத்து வீட்டுல சண்டை ஆரம்பிச்சிருச்சாட்டு இருக்குதா?
ஏ சௌமி, அப்பா கிட்ட என்ன பேசுற?
நீ சும்மா இரு சித்தி.
என்னடி குச்சி சைஸ்ல இருக்கிற குச்சி சைஸ்ல இருந்துட்டு இவ்வளவு பெரிய வார்த்தை பேசிட்ட? பெல்ட் அடி பத்தல.
அடச்சி.
மானம் போது.
மானம் போகாம எல்லாம் நீ புள்ளைய வளர்த்தல லட்சணம் அப்படி.
ஏண்டா சம்பத்தை நடு வீட்டுல ஜட்டியோடு நின்றுட்டு இருக்கிற? என்னதான் கோவக்காரனா இருந்தாலும் ஒரு நாயதரும் வேண்டாமாடா. காயத்ரி கண்ணு, காப்பி தூள் இருக்குதா? ஒரு காப்பி ஓட்டு கொடுங்கண்ணே.
அடாடா, இனிமேல் பெல்ட் கில்ட்டெல்லாம் கழட்டக்கூடாது போல இருக்குதே. எவ்வளவு நேரம் இப்படியே நின்றுட்டு இருந்திருக்கிறோம்.
சார் சார்
சண்முகம், என்ன பண்ற இங்க?
சார் அந்த லோன் விஷயம் கேட்ட டாக்குமெண்ட்லாம் கொண்டு வந்திருக்கேன் சார்.
உள்ளவா உள்ளவா. எதுக்காகப்பா வீட்டுக்கெல்லாம் வர்ற? ஆ, பேங்க்ல பேச வேண்டியதானே?
சில விஷயங்களை சில இடத்துல பேசினா தான் சரியா இருக்கும்.
ரூல்ஸ் அதெல்லாம் பர்மிட் பண்ணாது தம்பி. என்னது ஃபைல்ஸா?
ஆமாம் சார், நீங்கள் கேட்டதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
கேட்ட டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கியா?
ஆ கொண்டு வந்துருக்கேன்
ஆ, ஃபார்ம் சிக்ஸ்டீன்ல என்ன இது புல்ஷிட், இதுல ஒண்ணுமே கிடையாது. விவசாய நிலத்து டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து லோன் லோனுன்ற
சார். நீங்கள் நினச்சா பண்ணலாம் சார், பண்ணி கொடுங்க சார்.
நிறைய செலவாகும் தம்பி. சில விஷயங்களை அப்படியே பண்ணிட முடியாது.
சார் சார்
என்னது இது?
சார் ஆயிரம் ரூபா இருக்குது சார்.
ஆயிரம் ரூபாயா?
ஆமாம் சார். சார் சார் காசை கீழே போடு.
இது காசா? என்னன்னு தெரியுமா உனக்கு? ஆ, என் ஒய்ஃபுக்கு மாசம் ஹேர் டை வாங்குற செலவு இது. போடா அந்த பக்கம்.
சார் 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 என்ன எதிர்பார்த்தாலும் பண்ணிக்கலாம் சார்.
நான் எதிர்பார்க்கறதெல்லாம் பண்ணிடுவேன்.
பண்ணிக்கலாம் சார், கண்டிப்பாக சார்.
ஆ, ரேஸ் கோர்ஸ்ல ஃப்ரண்ட் ரோட்ல எனக்கு ஒரு வீடு வாங்கி தந்துடுறியா?
சார்.
இங்க பாரு, டோட்டல் லோன் வேல்யூல டூ பர்சன்ட் எனக்கு கொடுப்பாங்க. ஆனா என் வேல்யூ தெரியாம நீ என்னைய பேசுனதுனால மூணு பர்சன்ட் கொடுக்கணும். புரிஞ்சுதா? நாளைக்கு காலையில பேங்க்ல வந்து பாரு.
Okay okay sir, okay sir. போறான் பார் சில்ற சிடு மூஞ்சி. எவன் எவனோ ஆக்சிடென்ட் ஆகி சாவறான், இவனை கொண்டு வந்து தொலைய மாட்டேங்குதே. Hats off. ஆண்டவன் இருக்கான்டா. ஐயோ சார், என்னாச்சு சார்?
காயத்ரி,
ஆ வரேன் வரேன்.
எங்க போன?
வேலையை முடிச்சு தானே வர முடியும். ஏன் என்ன பண்ணுது?
உடம்பெல்லாம் வலிக்குது, ஒண்ணுமே முடியல.
இங்கெல்லாம் வலிக்குதா?
தொடாத, எக்கு தப்பா விழுந்து தொலைச்சிட்டோம் போல இருக்கு, எல்லா இடமும் வலிக்குது.
எல்லாம் நல்லதுக்கு தான், டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க. பிபி சுகர் எல்லாம் ஏறி கிடக்குதான். இந்தாங்க, இனிமேல் கோவப்பட்டீங்க செத்து போயிருவீங்க. இந்த பாலை கையில வச்சுக்கிட்டு எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு அமுத்திட்டே இருங்க, சரியா? கோவம் குறையும்.
இது அமுத்தியா?
ஆமா, இதுக்கு மேல கோவப்படாதீங்க சொல்லிட்டேன், செத்து தொலைஞ்சிருவீங்க.
ஐயோ கோவம் வருதே. எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு.
அம்மாடி காயத்ரி, சௌக்கியமா?
அண்ணா வாங்க வாங்க. ஆ சௌக்கியம், உட்காருங்க உட்காருங்க.
பழம்பூவெல்லாம் வாங்குறதுக்கு நேரம் இல்லையுமா, அதான் நேரில் விஷயத்தை சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கிறேன். பையனையும் கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
அண்ணா என்ன சொல்ல வரீங்க?
அட என்னம்மா புரியாத உள்ளையா இருக்கிற. நம்ம பையனுக்கு உன்ற புள்ளைக்கு லவ்ஸ், லவ்னா லவ், அப்படி ஒரு லவ்.
அப்படியாடி?
அட வெக்கத்து பாரு, லவ்ஸ்.
அண்ணா எனக்கு சம்மதம் தானா? ஆனா அவர்கிட்ட ஒரு வார்த்தை.
என்ன?
பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
இவனா?
ம்.
இவனுக்கா?
ம். கோவப்படாதீங்க.
கோவம் எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு. இவன் யாரு தெரியுமா? அந்த குமார் யாரு தெரியுமா?
ம்ஹும். ம்ஹும்.
பேங்க்ல லோன் வாங்கிட்டு ஒத்த பைசா கட்டல, போலீஸ் தூக்கிட்டு போயிருச்சு தெரியுமா? அக்யூஸ்ட், திருட்டு நாய்வன். டேய் நீ என்னடா, நீ என்ன மாப்பிள்ளையா? என்னடா பண்ற, என்ன வேலை செய்யற?
கோவம்.
Government job.
ம்?
ம்.
போன வாரம் மாடு தான்டா மேய்ச்சிட்டு இருந்த.
எங்க ஆட்சி வந்துச்சுன்னா மாடு மேய்க்கிறல கவர்மெண்ட் ஜாப் ஆயிரு.
ஆ, சரி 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 சரி, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
கோவப்படலையே, நான் எங்க கோவப்பட்டேன்? சிரிச்சிட்டு இருக்கேன். நான் வெளியே போய் சிரிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆஸ் எ தெரபிஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, கோபத்தை கோபத்தாலேயே கண்ட்ரோல் பண்ணலாம். <laughs> ஃபார் எக்ஸாம்பிள், அடைய திறந்து விடுறாங்களே, அது எதுக்கு? பக்கத்து ஸ்டேட்டுக்கு கொடுக்குறக்கா? அவனே அவன் காப்பாத்திக்கிறதுக்கு. அதே மாதிரி உங்க கோபத்தை கொட்டி தீர்த்துருங்க, மற்றவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, உங்க உயிருக்கும் ஆபத்து இல்லை. <laughs>
ஆமா, போய் ஒரு குமுறு குமுறிட வேண்டியதுதான்.
குமாரண்ணே, ஜெயில இருந்து எப்பண்ணே வந்த?
அடா, நேத்து தாண்டா வந்த.
அன்னிக்காகவாச்சும் யோசிச்சுக்கலாண்ணே.
உங்க அண்ணிய கிண்டல் பண்ணான்னு சொல்லி தாண்டா வெட்டுனேன். இப்ப கடைசியில அவளே என்ன ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லி விட்டு போயிட்டாடா. அந்த நாய் இந்த தடவை போடாம மாட்டேன், மயிரிலே தப்பிச்சிட்டான்.
குமாரண்ணே, அவசரப்பட்டுறாதானே.
எல்லாம் நன்மைக்கு. ஆ, அருமையான இடம். அணைய திறந்து விட்டுற வேண்டியதுதான். டேய் குமார் நாயே, பெரியவனாடா, ஜெயிலுக்கு போனா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன்டா நானு. டேய், நான் பஸ்பமாக்குண்டா உன்னையெல்லாம், நானு பஸ்பமாக்குவேன்டா. பொண்டாட்டி உன்னை சும்மா நான் விட்டுட்டு போலடா.
யாருண்ணே இவன்? குமார் குமார்னு ஒன்று இந்த கிளி கிழிக்கிறான்.
எல்லாம் காரணமா தான்டா உன்னை வச்சு செய்யறேன்டா ஒரு நாள்.
அவனுக்கு நேரம் நெருங்கிருச்சு.
இருடா டேய். பத்தா மனசே கொஞ்சம் ஆறுது.
டேய்
என்னடா டக்குன்னு அருவாள் எடுத்து வெட்டிட்ட?
வரமாட்டேங்குதா? டேய் நில்றா.
சித்தி, வெட்டிடுவானோ?
ம், தெரியலையேடி, நல்லது நடக்குதான்னு பாப்போம்.